ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து திருச்செந்தூருக்கு போன ஒரு ட்ராவல் வீடியோ தான். ஃபுல்லாமே நம்ம வந்து நாங்கள் திருநெல்வேலியிலேருந்து போனதுலேருந்து என்ன கிழமை போனோம், எப்படி போனோம், அங்கே எப்படி கூட்டம் இருந்தது, அந்த எந்த புது தரிசனம் போனோமா, சிறப்பு தரிசனம் போனோமா அப்படின்னு ரிட்டன் வீட்டுக்கு வர வரைக்குமே உள்ள வீடியோ தான் இது. ஃபுல்லாக பாருங்கள், கட்டாயமாக இந்த வீடியோ உங்களுக்கு ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். ஏன்னா நாங்கள் போன நேரத்தில் வந்து கூட்டம் சுத்தமாக இல்லைங்க, அவ்வளோ ஃப்ரீயாக இருந்தது. அதனால் அதை பற்றி நான் ஃபுல்லாகவே நான் உங்களுக்கு வீடியோவாகவே போடுறேன். ஃபஸ்ட் அதுக்கு முன்னாடி நீங்கள் நம்ம சேனலுக்கு புதுசாக வந்தீங்கன்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வீடியோக்குள்ளே போயிடலாம். ஃபஸ்ட்டு நாங்கள் காலையில் வந்து ஏழை காலுக்கு தான் வந்து நாங்கள் வந்து காலையில் உள்ள ஏழை கால் ட்ரெயினில் தான் நாங்கள் வந்து போனோம். ஆக்சுவலாக நாங்கள் வந்து எங்களுக்கு ஒரு ஆழ்வாரில் வந்து ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன், அந்த ஃபங்க்ஷனுக்கு வந்து போயிட்டு அப்படியே அங்கேருந்து திருச்செந்தூர் போகிறதா தான் பிளான் பண்ணியிருந்தோம். ஏன்னா நமக்கு வந்து கும்பாபிஷேகம் முடிஞ்சு நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே வந்து போகணுன்னு பிளான் பண்ணியிருந்தோம். சில தவிர்க்க முடியாத காரணத்தால் நமக்கு வந்து போகிற நேரம் கிடைக்கல. எனக்கு போகிற சூழ்நிலை, நம்ம கட்டாயம் கோயிலுக்கு போக முடியாத ஒரு சூழ்நிலைகள் எனக்கு மாற்றி தங்கச்சிக்கு அப்படின்னு போக முடியாமல் இருந்தது. அடுத்து வரலட்சுமி விரதம் அப்படியே வந்து போயிட்டே இருந்ததுனால நம்மளால் வந்து கரெக்டான அந்த இதில் போக முடியல. கடைசியில் நான் ஓகே நாற்பத்தெட்டு நாள் முடிஞ்சால் கூட பரவாயில்ல போய்க்கலாம்னு நினச்சோம். ஆனால் எங்களுக்கு வந்து சடனாக தான் திடீர்னு வந்து அந்த பிளான் வந்து நமக்கு ஆழ்வாரில் வந்து ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் இருக்குதுன்னு ஃபோன் வந்த உடனே ரொம்ப சந்தோஷமாயிட்டு, சரி ஓகே நம்ம அந்த ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு அங்கேருந்து நமக்கு ஆழ்வார் வரைக்கும் போயிட்டு நம்ம திருச்செந்தூர் போகாமல் வர முடியுமாங்க. அதனால் அவங்க எங்களுக்கு கால் பண்ணி வந்து எங்களுக்கு ஒரு பத்து நாளுக்கு முன்னாடியே கால் பண்ணிட்டாங்க. அதனால் நம்ம அன்னைக்கே போகலாம் நாங்கள் பிளான் பண்ணிட்டோம். நம்ம ஆழ்வார் போயிட்டு ஃபங்க்ஷன் அட்டன் பண்ணிவிட்டு நம்ம அப்படியே வந்து திருச்செந்தூர் போயிடலாம் அப்படிங்கிற ஒரு பிளான் தான் நாங்கள் போட்டிருந்தோம். அதே மாதிரி தான் இன்றைக்கி வந்து திருச்செந்தூரில் போன வீடியோவை நான் உங்களுக்கு போடுறேன். அதே மாதிரி நமக்கு ஆழ்வாரில் உள்ள ஃபங்க்ஷன் ரொம்பவே சிறப்பாக நடந்தது. அங்கே நமக்கு திருக்களூரில் உள்ள பெருமாள் கோயில் இருக்குல்ல, அங்கேயும் ஒரு நல்ல சூப்பர் தரிசனங்க. பெருமாள் ஏன்னா பெருமாள் கோயில் பக்கத்தில் உள்ள ஒரு ஒரு சின்ன ஹாலில் தான் வந்து இந்த ஃபங்க்ஷன் நடந்தது. அதனால் திருக்களூரோட பெருமாள் அதை நான் தனியாக ஒரு வீடியோ எடுத்து வச்சுருக்கேன், உங்களுக்கு போடுறேன் தனியாக. கொடி வேறு ஏற்றுனாங்க, ரொம்ப சந்த ஹாப்பியாக இருந்துச்சு எங்களுக்கு. நம்ம போன நேரம் கொடி வேறு ஏற்றுறாங்கன்னு சொல்லிட்டு நாங்கள் காலையிலேயே போனதுனால சீக்கிரம் நாங்கள் அங்கே கோயில்லையே தான் உட்காந்துருந்தோம். அந்த ஏன்னா பொண் அந்த கொடி ஏற்றுனது அங்கே உள்ளூர்னால அவங்க கொடி ஏற்றின அப்புறம் தான் வந்து பொண்ணு வந்து வளகாப்பு ஃபங்க்ஷன் ஆரம்பிக்கணும்னு சொல்லிட்டு அவங்க வந்து மெல்ல தான் வந்தாங்க. அதனால் நாங்கள் கோயிலே இருந்தோம். ஃபுல்லாக வந்து கொடி ஏற்றுறதெல்லாம் பார்த்துட்டு தான் இருந்தோம். அது ஒரு தனி ஹாப்பி தாங்க. ஏன்னா நம்ம பெருமாளே நான் பார்த்து தரிசித்த மாதிரி ஆகிட்டு இன்றைக்கி பெருமாள். அதுக்கடுத்து பிரதோஷங்கிறதுனால திருச்செந்தூர்லேயே வந்து பிரதோஷம்னு சொல்லிட்டு திருநார் அபிஷேகம் நடக்கிற நேரத்தில் நமக்கு வந்து கோயிலோட முன்பகுதியில் வந்து சிவனோட இதில் வந்து திருநார் அபிஷேகம் நடந்தது. அதையும் நாங்கள் பார்த்துட்டோம். அதுவும் தனி சிறப்பு. இன்றைக்கி வந்து பெருமாள், அப்புறம் சிவன், அப்புறம் முருகர்னு மூணு தரிசனம் ரொம்ப சந்தோஷமாக இருந்தது. வளைகாப்பு ஃபங்க்ஷனை முடிச்சுட்டு கரெக்டாக நாங்கள் வந்து அங்கேருந்து ஒரு ஒன்றே காலுக்கெலாம் வந்து பஸ் இருக்குன்னு கிளம்பிட்டோம். அப்புறம் ஆழ்வார் போனோம். ஆழ்வார் போனதுக்கப்புறம் அங்கேருந்து திருச்செந்தூர் பஸ் எங்களுக்கு கிடச்சிது. பஸ்ஸில் வந்து பின்னாடி பின்னாடி சீட்டு தான் எங்களுக்கு கிடச்சிது. அங்கே தான் வந்து உட்காந்துருந்தோம். அங்கே கூட அந்த பின்னாடி உட்காந்துருந்த ஒருத்தரோட கூட பையன் வந்து விளாண்டுட்டு வந்துட்டு இருந்தான். நல்ல கூட்டம் வந்து ஓரளவுக்கு பரவாயில்ல. பஸ்லேயுமே நமக்கு உட்கார இடம் கிடச்சிது. நாங்கள் எப்படி இருக்கும் அப்படின்னு ஒரு எந்த விதமான ஒரு இதுவுமே எனக்கு பிளான் இல்லை, கூட்டமாக இருக்குமா இல்லைன்னு. ஏன்னா நாங்கள் வந்து போகும்போதே வந்து கிளம்ப நம்ம வந்து துணி நைட்டு தங்கிடலாம் கூட்டத்தை பொறுத்து அப்படின்னு சொல்லிட்டு லக்கேஜ்லாம் நாங்கள் எடுத்துகிட்டு போயிருந்தோம். நைட் தங்கிட்டு கூட கா விடிய காலம் கும்பிட்டா நமக்கு ஃப்ரீயாக இருக்கும். நாங்கள் அப்படி ஒரு பிளானில் தான் போனோம். ஏன்னா நம்ம நிறைய வந்து வீடியோஸ் பார்க்கும்போது நிறைய கூட்டம் இருக்கும் அப்படின்னு நம்ம தெரிஞ்சதுனால நான் வந்து இப்படி தான் பிளான் பண்ணியிருந்தேன். ஒரு வேளை நம்ம போகணுன்னா நம்ம வந்து லக்கேஜ்லாம் எடுத்துகிட்டு போகும், கூட்டம் ஓகேவாக இருந்தால் பெட்டராக இருந்தால் நம்ம வந்து நைட் கிளம்பிடலாம். அப்படி இல்லைங்கிறப்போ நம்ம வந்து நாங்கள் அங்கேயே வந்து விரித்து படுக்க போர்வை எல்லாமே எடுத்துகிட்டு போயிருந்தோம். சப்போஸ் கூட்டம் அதிகமாக இருந்தது அப்படின்னா நம்ம வந்து அங்கே படுத்துக்கலாம், பிரச்சனை இல்லை. காலையில் முதல் தரிசனமாக நாலு மணிக்கெலாம் எழுந்திரிச்சி தரிசனம் பார்த்துடலாம் அப்படி தான் பிளானில் போனோம். அதனால் நாங்கள் வந்து திருச்செந்தூரில் போய் ரீச் ஆனோம். நமக்கு அங்கேருந்தே கோயில் வாசலுக்கு வந்து பஸ் வந்துச்சு. நாங்கள் வந்து போன தடவை போயிருக்கும்போது எப்படின்னா கோயில் வாசல்னா கடற்கரைக்கே வந்து பஸ் போயிட்டு, ஆனால் இந்த தடவை அப்படி இல்லை போல். அங்கே நிறைய வேலைகள் நடக்கிறதுனால நமக்கு வந்து கோயில் வாசல் வந்து அந்த தேர் நிற்கும்ல அந்த இடத்துலையே வந்து நமக்கு அங்கே வர தான் பஸ் போகுது. அங்கேயே நமக்கு பஸ் நின்றுட்டு உடனே நாங்கள் அங்கேருந்து இறங்கி தான் நடந்து போகிற மாதிரி இருந்துச்சு. ஓகே, இதுவும் ஒரு நல்ல ஒரு வித்தியாசமான ஒரு அனுபவமாக இருந்துச்சு. ஏன் அப்படின்னா இதுக்கு முன்னாடி நான் வந்து சின்ன குழந்தைங்களா இருக்கும் போதெல்லாம் வந்து இப்படி தான் நாங்கள் வந்து இங்கேருந்து நடந்து போகிற மாதிரி தான் நம்ம போவோம் எப்போவுமே. ரொம்ப வந்து ரேராக தான் வந்து நம்ம கடற்கரையிலேருந்து போகிற மாதிரி எனக்கு ஞாபகம் இருக்குது. இங்கேருந்து நடந்து போகிறது அப்பா அம்மா கூட நான் என் தங்கச்சி நடந்து போகிறதெல்லாம் இப்போ இப்போ நினச்சா எனக்கு ஒரு சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா அப்பா இப்போ எங்கள் கூட இல்லை. அதனால் அதில் இந்த இடத்துல போகும்போது கூட எனக்கு அப்பா தான் ஞாபகம் வந்தாங்க. ஏன்னா நாங்கள் வந்து இந்த நடந்துலாம் போவோம்ல, போகும்போது எங்கள் ஊரில் இருந்தெல்லாம் நடந்து வந்திருக்கோம். அப்போம்போது இந்த வழியில் தான் மோஸ்ட்லி நம்ம போவோம். அப்படிங்கிறப்போ நமக்கு இங்கேருந்து பிள்ளையாரையும் கும்பிடுற ஒரு வழி இதில் தான் இருக்குது. இப்போ நம்ம கடற்கரைக்கு, ஆனால் எனக்கு திருமணம் ஆனதுக்கு அப்புறம் வந்து நாங்கள் அதிகபட்சமாக பைக்கில் தான் போயிருக்கோனால ஹஸ்பண்ட் வந்து நாங்கள் நம்ம கடற்கரைக்கு நேராக போயிடுறது. அப்படி இல்லைன்னா இந்த சைடில் ஒரு வழி இருக்கும்ல, நம்ம நிறைய ஹோட்டல்ஸ் இருக்குமே அங்கிட்டு அப்படி போயிடுறது. அப்படி போகிறதுனால நம்ம வந்து இங்கே பிள்ளையாரை கும்பிடுற ஒரு ஆப்ஷன் நமக்கு இல்லை. ஏன்னா கல் திருமணத்துக்கு அப்புறம், திருமணத்துக்கு முன்னாடி வரைக்குமே நாங்கள் வந்து இங்கே இறங்கி பஸ்ஸில் போகிறதுனால இப்படி தான் இறங்கி நடந்து போய் பிள்ளையாரை வந்து கும்பிட்டுட்டு எல்லாமே அப்படி தான் போய் பழக்கம் எங்களுக்கு. ஏன்னா இங்கே போனால் தான் நமக்கு நிறைய கடைகள்லாம் இருக்கும், பார்த்துருக்கோம், வச்சுருக்கோம். இது ஒரு ஜாலியான அனுபவம். ஆனால் கல்யாணத்துக்கு அப்புறம் அப்படி இல்லை. ஆனால் அதுக்கு ரொம்ப நாள் கழித்து இப்போ தான் வந்து நாங்கள் பிள்ளைகளோட போகும்போது இது ஒரு ஜாலியாக இருந்துச்சு. பிள்ளைங்களும் அங்கேயும் இங்கேயும் பார்த்துக்கிட்டு விளாண்டுக்கிட்டு ஜாலியாக ரொம்ப வந்தாங்க. ஏன்னா நமக்கு வந்து பிள்ளையாரை வந்து ரொம்ப ரொம்ப முக்கியம் கும்பிடுறது. ஏன்னா நம்ம வந்து ஃபஸ்ட்டு விநாயகர், எதுக்குனாலும் முன்னாடி நமக்கு விநாயகர் வழிபாடு ரொம்ப முக்கியம். அப்படிங்கிறப்போ நம்ம வந்து முருகரை வந்து கும்பிட்றதுக்கு முன்னாடி வந்து விநாயகரை கும்பிட்டு போகிறது ரொம்ப வந்து ஒரு நல்லது. அந்த இது வந்து இந்த தடவை எங்களுக்கு கிடச்சிருக்குன்னு சொல்லும்போது எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருந்துச்சு. ஓகே, விநாயகரையும் கும்பிட்டுட்டு நம்ம வந்து அப்படியே முருகரை கும்பிட வந்து நல்லாயிருக்கும் அப்படின்னு சொல்லிட்டு நல்லாவே இருந்துச்சு. ஆனால் எனக்கு என்ன ஒரு பயம்னா, இங்கே ஓரளவுக்கு கூட்டம் இல்லை. நாங்கள் இங்கே நடந்து போகும்போதே தெரிஞ்சிச்சு கூட்டம் வந்து ரொம்ப பெருசாக இல்லை அப்படின்னு தான் நான் நினச்சேன். ஏன்னா வந்து நிறைய நம்ம பார்க்கும்போது கூட்டம் இருக்குது, ரொம்ப நெரிசல் அப்படி தான் நம்ம பார்த்துருக்கோம் இப்போ வரைக்குமே. எனக்குமே டவுட்டாக இருந்துச்சுன்னா நாற்பத்தெட்டு நாள் நெருங்க போகுது, கட்டாயமாக கூட்டம் இருக்கும் அப்படின்னு தான் நானுமே நினச்சிருந்தேன். கூட்டமாக இருந்தால் என்ன, அந்த நாள் அந்த பிளானில் தான் நாங்கள் நைட்டு தங்கிடலாம், தங்கிட்டு விடிய காலம் கும்பிட்டா நமக்கு கூட்டம் இருக்காது அப்படிங்கிற ஒரு பிளானில் தான் நாங்களுமே வந்து ட்ரெஸ்ஸு போர்வை எல்லாமே கொண்டு வந்தோம். ஆனால் நாங்கள் நினச்ச மாதிரி இல்லை அப்படி தான் சொல்லலாம். ஏன்னா இப்போ போகும்போதே வந்து கூட்டம் இல்லாத மாதிரி தான் நமக்கு தெரியுது. அப்படி தான் எங்களுக்கு தெரிஞ்சிச்சு. ஓகே, கூட்டம் ரொம்ப பெருசாக இல்லை, ரொம்ப இருக்காது, நம்ம ஓரளவுக்கு நிம்மதியாகவே வந்து நம்ம பொறுமையாக சாமி கும்பிட்றலாம், இன்றைக்கி கும்பிட்றலாம், அன்றைக்கி கும்பிட்டு கூட நம்ம போயிடலாம் அப்படின்னு தான் நினச்சிட்டு இருந்தேன் நான். ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் போகும்போதே பாப்பா வந்து எனக்கு அச்சு வைக்கணுமா அப்படின்னு ஆசைப்பட்டா. அவளுக்கு ஏற்ற மாதிரியே சரின்னு சொல்லிட்டு அச்சியும் வைக்கலாம் அப்படின்னு. ஏன்னா நம் நான் சின்ன பிள்ளையாக இருக்கும்போது வந்து அந்த அச்செல்லாம் வந்து வச்சுருக்கோம். அப்போ பாப்பாவும் ஆசைப்பட்டான்னொடனே ஓகே பாப்பா வச்சுக்கோன்னு சொல்லிட்டு என்னோடய பாப்பாவுக்கும் என் தங்கச்சி பொண்ணுக்கும் வந்து அச்சு வச்சு கையில் வச்சுக்கிட்டாங்க. ரொம்பவே அவங்களுக்கு சந்தோஷமாக இருந்துச்சு இந்த அச்சு வைக்கிறதெல்லாம். ஏன்னா இதெல்லாம் வந்து நம்ம வச்சுருக்கோம், கட்டாயமாக ஒரு நைன்டிஸ் கிட்ஸ்னால் கட்டாயம் அவங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். நம்மளாம் பொதுவாக அந்த கோயிலுக்கு போனால் பெருசாக வந்து எல்லாம் செலவு பண்ணாட்டா கூட இந்த அச்சு வைக்கிறது, எந்த கோயில் போனாலுமே அச்சு வைக்கிறது, இந்த ராட்டினம் சுற்றுறது, அதுக்கடுத்து அதிகபட்சமாக ஒரே ஒரு பொம்மை வாங்குறது, இந்த மாதிரி தான் நம்மளுடைய லைஃப் வந்து போச்சு. இது வந்து பாப்பாவுக்கு ரொம்ப ஜாலியாக இருந்துச்சு. இது வச்சது புது ஒரு அனுபவமாக இருந்துச்சு. பாப்பா இது செகண்ட் டைம் வைக்கா. இதே மாதிரி தான் திருச்செந்தூருக்கு வந்து இதுக்கு முன்னாடி வந்திருக்கும் போது ஒரு தடவை வச்சுருக்கோம். இது வந்து ரெண்டாவது தடவை. அம்மா கூட திட்டினாங்க, எதுக்கு போட்டு வச்சுட்ருக்க கையில் அப்படின்னு. இல்லைம்மா இருக்கட்டும்மா அப்படின்னு சொல்லி. ஏன்னா அவங்க அம்மாவாக இருக்கும்போது வைக்க விட்றாங்க, அவங்க ஆச்சி ஆனதுக்கப்புறம் கொஞ்சம் வேணாம், பிள்ளைங்க வாயில் வச்சிடக்கூடாது, அதனால் வேணாம் அப்படிலாம் அவங்களுக்கு தோணுது. பரவாயில்லம்மா இருக்கட்டும், கொஞ்சம் நேரம் தானே அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வச்சுட்டோம். அப்புறம் என்னென்னா, என்ன பிளானுன்னா, நான் வந்து கடலில் குளிக்கிறதா பிளானே இல்லைங்க. ஆக்சுவலாக நாங்கள் வந்து கடல், ஏன்னா ஆல்ரெடி நம்ம காலைல குளிச்சு தான் ஃபங்க்ஷன் போனோம். அதனால இதுவும் வந்து நமக்கு ஒரு வளகாப்பு ஃபங்க்ஷன் தானே, அதனால் பிரச்சனை கிடையாது. நம்ம தீட்டு இந்த மாதிரிலாம் எதுவும் கிடையாது. அதனால் வந்து கடலில் குளிக்கிறாவே பிளான் இல்லை. ஆனால் பிள்ளைங்க வந்து வரும்போதே அம்மா கடலில் குளிக்கணுமான்னு சொல்லிட்டு தான் வந்தாங்க. நான் வந்து அதெல்லாம் வேணாம் அப்படின்னு சொல்லிட்டு, அது மட்டும் இல்லாமல் இந்த வர்ற வழியில் ஃபுல்லும் எல்லா பொருளையும் பார்த்துட்டு அம்மா அதை வாங்கி கொடுங்க இதை வாங்கி கொடுங்கன்னு சொல்லிக்கிட்டே தான் வந்தாங்க. ஓகே பார்ப்போம், வரும்போதுனா நம்ம பார்க்கலாம் அப்படின்னு தான் நான் வந்தேன். அப்புறம் இந்த மரத்தெல்லாம் பார்த்து ரொம்ப நாள் ஆயிடுச்சுங்க. பார்த்ததே ஒரு தனி ஹாப்பி தாங்க. இந்த இடத்துக்கு வந்து ரொம்ப வருஷம் கழித்து வந்திருக்கலாம்னு சொல்லலாம். நம்ம வந்து அந்த கடற்கரை வழியிலே போயிட்டோம். இங்கே இந்த வழியில் வந்து வந்தது ரொம்பவே இதாக இருந்துச்சு. பிள்ளையாரையும் உள்ளே போய் நல்லா வணங்கிட்டு சுற்றியெல்லாம் கும்பிட்டுட்டு அடுத்து நம்ம நடக்க ஆரம்பிச்சாச்சு. இது ஒரு நல்லா இருந்துச்சு அனுபவம். அது மட்டும் இல்லாமல் இங்கே ஒரு மண்டபம், கோயிலுக்கு முன்னாடி ஒரு மண்டபம் இருக்கலாங்க. இந்த பிள்ளையார் கோயிலுக்கு முன்னாடி அந்த மண்டபத்தில் வந்து ஏதோ ஒன்று நடந்துருந்துச்சு. எனக்கு என்னென்னு தெரில. நாங்கள் அதை க நம்ம வந்து போய் முருகரை கும்பிடணும் அப்படிங்கிற நினப்பில் வந்து அதை பெருசாக கவனிக்கலை. அது மட்டும் இல்லாமல் சப்பரங்க, எங்களுக்கு எதிர்த்தாப்புலே சப்பரம் வந்தது ஒரு உண்மையாகவே ரொம்ப சந்தோஷங்க. முருகரே நமக்கு வந்து போகும்போதே வந்து நமக்கு ஒரு காட்சி கொடுத்துட்டாரு அப்படிங்கிற மாதிரி தான் இருந்துச்சு. சப்பரம் வேறு வந்தது. நான் நினைக்க ஒரு வேளை பச்சை சாத்தா எனக்கு தெரில, எனக்கு தெரில ஒரு வேளை அப்படி இருக்குமான்னு நான் யோசிக்க, எனக்கு தெரில ஆனால் என்னென்னு. உடனே சப்பரத்தையும் பார்த்துட்டு அப்படியே நடந்து வந்தோம். அப்போ பிள்ளைங்க வேறு எல்லோரும் குளிச்சுட்டு வந்துட்டு இருந்தாங்களா, கடலில் குளிக்கணும் கடலில் குளிக்கணும்னு சொன்னாங்க. இந்த இங்கிட்டு தாங்க அதுதான் அன்னதான மண்டபம். இப்போ வந்து அன்னதான மண்டபத்தை மாற்றிட்டாங்க. இப்போ நான் காமிக்கல இந்த இடத்துல தான் அன்னதான மண்டபம் இருக்குது. ஓகேவாங்க, போங்க, உண்மையாகவே ரொம்ப ஃப்ரீயாக இருக்குங்க. அதையும் நான் வீடியோ எடுத்திருக்கேன், நீங்கள் பார்க்கலாம். இது முன்னாடி உள்ள வியூ. எனக்கு வந்து ரொம்ப ஃபஸ்ட் தடவை அதை கெட்டினதுக்கப்புறம் இப்போ தான் வந்திருக்கேன். ரொம்ப சூப்பராக இருந்துச்சுங்க. கோயில் வந்து ரொம்ப எப்படி எப்படி சொல்ல தனிஞ்ச மாதிரியும் அந்த கோபுரம் வந்து ரொம்பவே வந்து பெருசாக இருக்கிற மாதிரியும் ஒரு நல்லா சூப்பராக இருந்துச்சுங்க. ஆனால் இன்னுமே நிறைய வேலைகள் நடந்துட்டு தான் இருக்குது. ஆனால் உங்களுக்கே தெரியும், இந்த வீடியோலேயே தெரியுது பார்த்தீங்களா, கூட்டமே இல்லைன்னு. நல்லா ஃப்ரீயாக தாங்க இருந்தது. ஆனாலும் எனக்கு என்னென்னா இங்கே கூட்டம் இல்லை, ஒரு வேளை வந்து நமக்கு தரிசனம் பார்க்குற இடத்துல வந்து கோயிலுக்குள்ளே கூட்டம் இருக்குமா, க்யூவில் வந்து இருக்குமான்னு யோசிச்சுட்டு இருந்தேன். கொஞ்சம் பயமாக இருந்துச்சு. குளிக்காமல் கூட கால் மட்டும் நனைச்சிட்டு போயிடலான்னு சொன்னேன். இந்த பிள்ளைகள் கேட்கல, குளிக்கணும் குளிக்கணும் ஒரே அழுதுட்டு. அது மட்டும் இல்லாமல் காலையில் ஏழே காலுக்கு வந்த ட்ரெயின்லங்க நல்ல கூட்டங்க. ட்ரெயினே ஃபுல்லாகிட்டு எங்களுக்கு வந்து இடமே இல்லை. நம்ம ஆழ்வார்னால ட்ரெயினில் தான் நாங்களுமே திருச்செந்தூர் ட்ரெயினில் தான் வந்தோம். நல்ல கூட்டங்க. ஏன்னா வந்து நிறைய பேர் வந்து என்ன செய்கிறாங்க, சென்னையிலேருந்து வரவங்க காலையிலேயே வந்துட்டு இந்த ட்ரெயினை வந்து பிளான் பண்ணி வராங்க. நிறைய ட்ரெயினில் வந்து சென்னைக்காரங்க அப்புறம் மலையாளிஸ் நிறைய பேரை வந்து பார்த்தோம். நான் எங்களுக்கே வந்து ட்ரெயினில் உட்கார இடம் இல்லை, அந்தளவுக்கு வந்து ஃபுல்லாக கூட்டமாக இருந்துச்சு. நான் அப்போ கூட யோசித்தேன், இன்றைக்கி உண்மையாகவே நம்மளால் கோயிலுக்கு போக முடியுமா அப்படின்னு ஒரு யோசனையில் தான் வந்தோம். பட் நல்லாவே இருந்துச்சுங்க எங்களுக்கு இந்த இந்த தடவை உள்ள திருச்செந்தூர் பயணம் வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சுன்னே சொல்லலாம். கூட்டமே இல்லை எங்களுக்கு தெரிஞ்சு. அதாவது ரொம்ப இவ்வளோ கம்மியாலாம் நான் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தான் பார்க்கேன். பிள்ளைங்க கடலை பார்த்தோன்னே ஓடிட்டாங்க கிடுகிடுன்னு. அது மட்டும் இல்லாமல் என்னென்னா ரொம்ப வந்து சுத்தமாக இருந்துச்சுங்க தண்ணி. அதை சொல்லியே ஆகணும். ஏன்னா வந்து இதுக்கு முன்னாடி வந்து நமக்கு வந்து இதாட்டும் முறமாக ஏதோ ஒரு மாதிரி தூசியாக இருந்ததில்ல, இப்போ அப்படி இல்லை, நல்லா சுத்தமாக இருந்துச்சு. குளிக்கிறதுக்கும் நமக்கு ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. நல்லா நாங்களுமே சேர்ந்து சந்தோஷமாக வந்து குளிச்சிட்டோம். நாங்கள் எல் பிள்ளைங்களோட பிள்ளைங்களா நாங்களும் சேர்ந்தே குளிச்சிட்டோன்னே சொல்லலாம். அந்தளவுக்கு வந்து சூப்பராக இருந்துச்சு. அதுக்கடுத்து பிள்ளைங்களுக்கு வந்து நாங்கள் ட்ரெஸ் மாற்ற போன கேப்பில் நடந்தது தாங்க இது. நானும் என் தங்கச்சியும் ட்ரெஸ் மாற்ற போயிட்டோம். பிள்ளைங்களுக்கு அம்மா வந்து ட்ரெஸ்ஸை மாற்றிட்டு ஒருத்தர் வந்து இப்படி இந்த ஓம் போடவா நெத்தியிலன்னு கேட்டிருக்காரு. அப்போது அம்மா வேணாம், காசு வந்து என்கிட்ட தான் இருந்துச்சு. அதனால் அம்மா இல்லை காசு இல்லைன்னு சொல்லியிருக்காங்க. உடனே அவருக்கு மனசு கேட்கல போல், பரவாயில்லம்மா நான் போட்டு விடுறேன் அப்படின்னு சொல்லிட்டு அவர் வந்து நாலு பிள்ளைங்களுக்கும், ஒன்றும் இல்லை நாலு பிள்ளைங்களுக்கு போட்டு விட்டாரு. எனக்கே வந்து ஒரு அதிசயமாக இருந்துச்சு. இந்த மாதிரி ஆட்களை வந்து நம்ம வந்து ரொம்ப ரேராக தாங்க பார்க்க முடியுது, உண்மை தானே. ஏன்னா யாருக்குங்க இப்போ மனசு இருக்குது இப்படி போடுறதுக்கெல்லாம். அப்புறம் நான் வந்து திரும்ப கூட அவங்களுக்கு காசு கொடுத்துட்டேன். நான் வந்த உடனே ஓகே அப்படின்னு சொல்லிட்டு அந்த அண்ணனை கூப்பிட்டு இந்தாங்கண்ணே அப்படின்னு சொல்லிட்டு காசு கொடுத்துட்டேன். காசு நம்ம கொடுக்குறது இருக்கட்டும், ஆனால் கொடுக்கறதுக்கு முன்னாடியே அவர் வந்து போட போட்டு விட்றேன், பரவாயில்லம்மா காசு வேணாம்மா, பிள்ளைங்க குட்டியாக இருக்காங்க போட்டுக்கோங்க அப்படின்னு சொல்கிற மனசு இருக்குது பார்த்தீங்களா. அது உண்மையாகவே வந்து வர்றது பெரிய விஷயந்தாங்க. உண்மையாக எனக்கே அந்த நேரத்தில் வந்து ரொம்பவே ஒரு இதாக இருந்துச்சு. பரவாயில்ல, இந்த அளவுக்கு மனுஷங்க நிறைய பேர் இருக்காங்க. நம்ம அங்கங்கன்னு வந்து நிறைய பேரை பார்க்க முடியுது. ரொம்ப நல்லுள்ளங்கள் கொண்ட மனுஷங்களை வந்து பார்க்க முடியுதுன்னு சொல்லிட்டு அப்புறம் குளிச்சுட்டு எல்லாம் பண்ணிவிட்டு அப்புறம் நாழி கிணறுன்னு சொல்லிட்டு நாழி கிணறுலையும் குளிச்சுட்டு நமக்கு நேராக வந்து தரிசனத்துக்கு நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோம். ஏன்னா நமக்கு வந்து பொது தரிசனம் வந்து பின்னாடி வாசல் அங்கே அங்கே தான் இருக்குது, முன்னாடி கூடி இல்லை. அதனால் பொது தரி பொது தரிசனத்துக்கு வந்து நாங்கள் நடக்க ஆரம்பிச்சிட்டோங்க. இவ்வளோ கூட்டம் இல்லாமல் வந்து நான் வந்து ரொம்ப வருஷம் கழிச்சு இப்போ தாங்க பார்க்கேன். அது மட்டும் இல்லாமல் இந்த கோபுரங்க தனி அழகு தாங்க. இந்த கோபுரம் வந்து இந்த அதாவது கோயில் வந்து ரொம்ப வந்து எப்படி சொல்ல, ரொம்ப க இதுக்கு முன்னாடி பார்த்தது கிடையாது, இப்போ தான் இப்படி பண்ணியிருக்காங்கன்னு நினைக்கிறேன். கோபுரம் வந்து ரொம்ப ஹைலைட்டாக தெரிகிற மாதிரி வந்து ரொம்ப சிறப்பாகவே பண்ணிட்டாங்கங்க. ரொம்ப சூப்பராகவே இருந்துச்சு கோபுரம். பிள்ளைங்களை அங்கே நிப்பாட்டி விட்டு வீடியோ எடுத்து ஃபோட்டோஸ்லாம் எடுத்துக்கிட்டோம். அது மட்டும் இல்லாமல் என் பையன் அப்போ தான் சொன்னான், அம்மா அங்கே பாருங்கள் மயில் இருக்குன்னு வேறு சொன்னான். எனக்கே வந்து உடனே அந்த மயிலையும் வீடியோ எடுத்துட்டேன் நான். ஏன்னா வந்து நம்ம திருச்செந்தூர் வந்தாலே சொல்லவே வேணாம், மயில் கட்டாயம் இருக்கும். அதுவும் அந்த மயில் வந்து இவ்வளோ பேர் நடமாடும் போது அது வந்து அவ்வளோ அசால்ட்டாக இது என்னோட இடம்ப்பா அப்படின்னு சொல்லிட்டு இருக்கிற மாதிரி இருந்துச்சு. அதையும் பார்க்கும்போது ரொம்பவே ஒரு சந்தோஷமாக இருந்துச்சு. ஏன்னா எல்லா தடவையுமே நான் வந்து திருச்செந்தூர் வந்துட்டேன்னா கட்டாயம் மயிலை பார்த்துருக்கேன்னு தான் சொல்லலாம். பார்க்காத நாள் அப்படின்னு கிடையாது, எல்லா தடவையுமே நான் பார்த்துருக்கேன்.
மயிலையும் பார்த்துட்டு கோபுரத்து முன்னாடி ஃபோட்டோஸும் எடுத்துகிட்டு வீடியோஸும் எடுத்துகிட்டு நேராக வந்து நாங்கள் உள்ளே போயிட்டோம். பொது தரிசனத்துக்கு வந்து போயிட்டோம். உள்ளே போயிட்டு பொது தரிசனம் சொல்லியே ஆகணுங்க. எப்படி சொல்லனா அவ்வளோ அழகாக இருக்குங்க. உண்மையாகவே எல்லோரும் நீங்கள் வந்தீங்கன்னா பொது தரிசனத்துலேயே போங்க, அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் வந்து இந்த நூறுரூபா தரிசனத்தில் போகலை, போகாதனால எப்படின்னு எனக்கு சொல்ல முடியாது. ஆனால் பொது தரிசனம் சும்மா சொல்லக்கூடாதுங்க. அவ்வளோ அழகாக வந்து இந்த காமிக்க பார்த்தீங்களா, இந்த மாதிரி தான் மேலே நமக்கு போகிற மாதிரி இருக்குது. ஒரு சுற்றுலா போன மாதிரி இருக்குங்க. நம்ம எங்கேயோ வந்து ஒரு டூர் போனால் எப்படி இருக்கும், அந்த மாதிரி வந்து கடற்கரையோட வியூ ஃபுல்லாக பார்க்குறது, மேலே உள்ள எல்லா கோபுரமும் வந்து நமக்கு இங்கேருந்து பார்க்கும்போது ரொம்ப அழகாக தெரியுது. உள்ள வசதிங்க உண்மையாகவே அல்டிமேட் வசதின்னு சொல்லலாங்க. நிறைய பேர், நான் திருப்பதி போனதில்லை, ஆனால் நிறைய பேர் வந்து அங்கே வந்தவங்க சொல்கிறது போலும் திருப்பதியே தாண்டிட்டுப்பா அப்படிங்கிற மாதிரி சொல்கிறாங்க. அந்த அளவுக்கு தனித்தனியாக வந்து சப்போஸ் கூட்டம் நிறைய இருந்தாலும் எல்லோரும் உட்கார் உட்கார்றதுக்கு வந்து நல்ல வசதிகள், உள்ளேயே பாத்ரூம் வசதி ரொம்ப முக்கியமானது. பெண்களுக்காக இருக்கட்டும் ஆண்களும் ரெண்டு குழந்தைங்கன்னு எல்லாத்துக்குமே வந்து ரொம்ப முக்கியமானது பாத்ரூம்ங்க. எங்கே போனாலும் நமக்கு அந்த பாத்ரூம் வசதி ரொம்ப சூப்பராக இருக்குங்க. அது மட்டும் இல்லாமல் வெஸ்டர்ன் டாய்லெட்டு ஓட நமக்கு வந்து இருக்குது. அதுவும் உள்ளே வந்து ரெண்டு மூணு இடங்கள் இருந்துச்சு நான் பார்த்தேன். தண்ணி அங்கங்கே எல்லா பக்கமும் வந்து நமக்கு தண்ணி can water வச்சுருக்காங்க. ரொம்பவே வந்து சூப்பராகவே இருந்துச்சுன்னே சொல்லலாம். அந்த பொது தரிசனம் வந்து பட பட படன்னு போயிட்டுங்க. ஏன்னா கூட்டம் இல்லை பார்த்தீங்களா, சுத்தமாக கூட்டம் இல்லை. நமக்கு ரொம்ப ஸ்பீடாக பொது தரிசனம் போயிட்டு நாங்களும் உள்ளே ஸ்பீடாக உள்ளே கோயில் உள்ளே வரைக்கும் போகிற வரைக்குமே கூட்டமே இல்லை. உள்ளே வந்து ஒரு நார்மலான ஒரு லைன் தான் இருந்துச்சு. அந்த லைனில் கரெக்டாக ஒரு மணி நேரத்தில் நாங்கள் வெளியே வந்துட்டோம்னா பார்த்துக்கோங்களேன். அவ்வளோக்குள்ள நாங்கள் சீக்கிரமாக கும்பிட்டுட்டு வந்துட்டோம். வெளியே வந்தோடனே நமக்கு ஒரு அண் ஒரு தம்பி வந்து அக்கா வாங்கிக்கோங்க வாங்கிக்கோங்கன்னு சொன்னார். ஓகே, அவர் சொன்னோடனே நமக்கு மனசு கேட்கல, வாங்கிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் ஃபோட்டோஸ் ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உடனே நான் வந்து இந்த ஃபோட்டோ எடுத்தேன். என் தங்கச்சி வந்து அந்த குழந்தை முருகன் எடுத்தால், நான் வந்து இந்த ஃபோட்டோ. ஏன்னா ஹஸ்பண்ட் வந்து வெளியூரில் இருக்காங்க, நம்ம ஃபேமிலியாக சீக்கிரம் ஆகணும்னு சொல்லிட்டு ஃபேமிலியோடு இருக்கிற ஃபோட்டோ வந்து நான் வந்து எடுத்துக்கிட்டேன். அதை முடிச்சுட்டு ஒருத்தர் சொன்னார், உடனே வெளியே வந்தோடனே ஒருத்தர் சொன்னார், நம்ம கிளம்பிடலாம் தான் நாங்கள் இருந்தோம். அவர் சொன்னார், அம்மா நீங்கள் நேராக போங்க, அன்னதானம் நல்லா ஃப்ரீயாக இருக்குது, அன்னதானம் போய் சாப்பிடுங்கன்னு சொன்னார். ஓகேன்னு சொல்லிட்டு நாங்களும் வந்து பார்த்தோம். உண்மையாகவே வந்து நல்லா ஃப்ரீங்க. ஒரு நிறைய பேர் உட்காந்து சாப்பிட்ற அளவுக்கு வந்து நமக்கு இருக்குது. எல்லாருமே வர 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 சாப்பாடு வச்சுட்டே இருக்காங்க. நம்ம அங்கே முதல்லாம் வந்து எப்படின்னா கேட் உள்ளே ஒருத்தவங்க சாப்பிடுறது நம்ம வெளியே வெயிட் பண்ணுவோம்ல. இப்போ வெயிட்லாம் பண்ணவே வேண்டாம், நமக்கு உள்ளே போயிட்டே இருக்கலாம். நாங்கள் இந்த இப்போ நேரம் இந்த நேரம் கூட்டம் இல்லாதனால ஒரு வேளை எப்படியான்னு தெரில, ஆனாலும் தாராளமாக அங்கே நிறைய பேர் சாப்பிட்லாம். வெயிட் பண்ணுற அளவுக்குலாம் இல்லை. உடனே உடனே வந்து அவங்க வந்து பண்ணிகிட்டே இருக்காங்க, சாப்பாடு வச்சுட்டே இருக்காங்க. ஒரு பக்கம் க்ளீன் க்ளீன் சாரி க்ளீனிங் நடந்துகிட்டே இருக்குது. அதனால் நம்ம வெயிட் பண்ணுற மாதிரி ஒன்றும் ஒரு ஆப்ஷன் இல்லை. சூப்பராக இடமும் இருக்குது. உள்ளே வரும்போதே வந்து நமக்கு என்ட்ரன்ஸ்லேயே வந்து நம்ம கை கழுவுறதுக்கு வந்து இடமும் இருக்குது. நம்ம கையை கழுவிட்டே உள்ளே வரலாம். அந்த மாதிரி எல்லாம் சூப்பராக பண்ணியிருந்தாங்க.
சாப்பாடுன்னு சொல்லுவாங்க வேணும், அன்னதானம். அவள் எப்போவுமே வந்து திருச்செந்தூர் கோயில் அன்னதானம் ரொம்ப சூப்பராகவே இருக்கும். எல்லாமே நல்லா சாப்பாடு பாயாசத்தோடு நல்லா சாப்பிட்டாச்சு. சாப்பிட்டுட்டு கிளம்பியாச்சுங்க. கிளம்புனோடனே பாப்பாவுக்கு தெரிஞ்சிட்டு நம்ம கிளம்பிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு அழ ஆரம்பிச்சிட்டா. அம்மா எனக்கு ஏதாவது வாங்கி கொடு வாங்கி கொடுன்னு. நானும் எவ்வளவோ வந்து ட்ரை பண்ணேன், வேணாம் வேணாம் நான் அவள் கேட்குறதா இல்லை. ஏன்னா அவள் சொன்ன ஒரு வார்த்தை, அம்மா ரொம்ப இல்லாமல் ஒரு பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுமா அப்படின்னு சொன்னா பார்த்தீங்களா. அப்போ தாங்க மனசே கேட்கல. சி பிள்ளைங்க இதுதான் வேணும் அதுதான் வேணும் அடம் பிடிக்கும்போது கூட நமக்கு வந்து வேணாம் அப்படின்னு தோணும். ஆனால் அவங்க இல்லைம்மா இது போதும்மா, எனக்கு பத்து ரூபாய்க்கு வாங்கி கொடுமா, இல்லை ஒரு அஞ்சு ரூபாய்க்கு வாங்கி கொடுங்கம்மா, அது மட்டும் போதும்மா, இல்லை எதுனாலும் வாங்கி கொடுமா நீ அப்படின்னு சொல்லும்போது மனசே கேட்கலங்க. சரின்னு சொல்லிட்டு பாப்பா கேட்டாளேன்னு சொல்லிட்டு அவள் ஆசைப்பட்ட பொருளே வாங்கி கொடுத்தாச்சு. ஏன்னா நம்ம வீட்டில் நாலு பிள்ளைங்க, என்னோடய பிள்ளைங்க ரெண்டு பேரும், என் தங்கச்சி பிள்ளைங்க ரெண்டு பேரும். இப்போ யாருக்கு வாங்கினாலும் நாங்கள் நாலு பிள்ளைங்களுக்கு வாங்கினால தான் கொஞ்சம் நான் எப்போவுமே சொல்ல வாங்கி தர மாட்டேன்னு சொல்லி தான் கூட்டு போவேன். ஆனால் அவங்க கேட்க மாட்டாங்க, வேறு வழியில் வாங்கி கொடுத்தா ஆகணும்னு சொல்லிட்டு பிள்ளைங்க ஆசைப்பட்டதே வாங்கி கொடுத்தாச்சு. அப்போது நான் என் பையன்கிட்ட கேட்கேன், அது போக வேல் டாலரும் வாங்கினோம், வேல் போட்ட டாலர் க சிகப்பு கயிறோட அதையும் வாங்கிட்டு பையன்கிட்ட கேட்டேன், ஏன்டா வாங்கிக்கோடானா. இல்லைம்மா நான் ஆல்ரெடி வரும்போதே வந்து பார்த்தேம்மா. ஏன்னா நாங்கள் வரும்போதே ஒரு பையன் வந்து இந்த பபுள்ஸ் வர மாதிரி இந்த கன் வச்சுருந்தான். அதை அப்பவுமே அவன் பார்த்து பிளான் பண்ணிட்டான், அம்மா நமக்கு வாங்கி கொடுத்துருவாங்க அப்படின்னு சொல்லிட்டு. அதனால் அவனுக்கும் அதை வாங்கி கொடுத்துட்டு இன்னொருத்தன் தங்கச்சி பையனுக்கும் வந்து கன் வாங்கி கொடுத்துட்டு. உண்மைதாங்க தோணும் நமக்கு, நம்ம சின்ன பிள்ளையா இருக்கும்போது நம்ம இப்படி தான் அடம் பிடிச்சோம். ஆனால் நமக்கு வந்து ரொம்பலாம் பெருசாக கிடைக்காது. ஒரே ஒரு பொம்மை, எனக்கு தெரிஞ்ச ஒரு பெரிய பொம்மை மாதிரி இருக்குமே, அந்த ஒரு பொம்மை தான் அதிகபட்சம். இல்லைன்னா ஒரு சின்ன ஒரு ஃபோனு அந்த மாதிரி தான் நம்ம வாங்கியிருக்கோம். பிள்ளைங்க அழுகுறாங்க, நமக்கு புரியுது. நான் நிறைய பிள்ளைங்களே பார்த்துட்டேங்க இங்கே. உண்மையாகவே எல்லா பேரண்ட்ஸுமே இல்லை இல்லை இல்லைன்னு சொல்கிறாங்க. ஆனால் பிள்ளைங்க கேட்க மாட்டேக்கே, வாங்கி கொடுத்தானே ஆகணும். வேறு மனசு கேட்க மாட்டேங்குது. நம்ம பெற்றோர்கள்னால மனசு கேட்காம வாங்கி கொடுத்துட்றோம். சரி என்றைக்கோ ஒரு நாள் தாங்க பிள்ளைங்க ஆசைப்படி வாங்கி கொடுத்துடலான்னு சொல்லிட்டு நாங்களும் வாங்கி கொடுத்துட்டோம். வாங்கி கொடுத்துட்டு அப்படியே நடந்து போயிட்டே இருந்தோம். கரெக்டாக கோயில் கிட்ட நாங்கள் போயிட்டுருக்கும் போதே வந்து நமக்கு யானை பார்க்கலையேன்னு வருத்தத்தில் இருந்தோம். யானையையும் பார்த்துட்டோங்க. ஏன்னா அங்கே கோயிலில் கட்டி வைக்கல, இங்கே நம்ம போகிற வழியில தான் வந்து நமக்கு யானையை கட்டி வச்சுருந்தாங்க. அதையுமே பார்த்துட்டு அப்படியே நடக்க ஆரம்பிச்சிட்டோம். நமக்கு யானையும் பார்த்தாச்சு. அதுக்கடுத்து நல்ல முருகர் தரிசனம், பெருமாள் தரிசனம் அப்படின்னு எல்லாத்தையுமே நம்ம பார்த்தாச்சு. சிவன் தரிசனம் எல்லாமே சூப்பராகவே இருந்துச்சு. அடுத்து நேராக பஸ்ஸு ஏறினோம். பஸ்ஸு ஏறினோடனே பிள்ளைங்க வந்து அவங்க அப்பாட்ட இதை காமிச்சாங்க. நான் வீடியோ எடுத்தேன்னா அப்பா அந்த இதை வாங்கியிருக்கேன் அதை வாங்கியிருக்கேன்னு அப்பாட்ட காமிச்சாங்க. அப்புறம் கொஞ்ச நேரத்துலேயே அவங்க தூங்கிட்டாங்கங்க. ஓகே, இப்போ நான் உங்களுக்கு சொல்கிறேன். என்றைக்குன்னா பொதுவாகவே நீங்கள் போகிறதா இருந்தீங்கன்னா நாங்கள் போனது புதன்கிழமைங்க. அது மட்டும் இல்லாமல் இன்றைக்கி நாங்கள் போகும்போது நாற்பத்தஞ்சாவது நாள் இன்றைக்கி, ஓகேவா? நான் வந்து நான் நமக்கு மண்டல பூஜை முடிஞ்சிட்டு ஆனாலுமே நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே போனால் நமக்கு அந்த கும்பாபிஷேகத்துக்கு போன ஒரு பலன் கிடைக்கும் அப்படின்னால தான் நாங்கள் நாற்பத்தெட்டு நாளுக்குள்ளே ஒரு நாள் போகணும்னு பிளான் பண்ணியிருந்தோம். அதுக்கு ஏற்ற மாதிரியே வந்து முருகர் எங்களை வர வச்சுட்டார் அப்படின்னு தான் நான் சொல்லலாம். ஏன்னா எல்லாமே வாய்ப்புகள், அப்புறம் போன நேரம், எங்களுக்கு தரிசனம் சொல்லவே வேணாங்க. சந்தன அலங்காரத்தில் இருந்தார் முருகர். தரிசனமும் சரி, எங்களுக்கு ஒரு கஷ்டங்கிறதே இல்லை. அந்தளவுக்கு வந்து நல்லாவே நாங்கள் போய் சாமி கும்பிட்டோம். நாங்கள் பிளானிங் கரெக்டாக எங்களுக்கு இருந்தது. ஆனால் இங்கே கூட்டம் நான் உண்மையாகவே எதிர்பார்க்கலங்க. அந்த மாதிரி கூட்டமே இல்லை. நான் வந்து கட்டாயம் கூட்டமாக இருக்கும், நம்ம நைட் தங்கிட்டு காலையில் போகிற மாதிரி தான் நாங்கள் யோசித்து வந்தோம். ஆனால் உண்மையாகவே முருகரோட அருளோ அருளுங்க, கூட்டமே இல்லைங்க. ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. நீங்களுமே பொதுவாக வந்து சனி ஞாயிறு இனிமேல் பிளான் பண்ணாதீங்க தயவு செஞ்சு. ஏன்னா சனி ஞாயிறு கட்டாயம் கூட்டம் இருக்குங்க. ஏன்னா முருகர் வந்து முருகரை வந்து தேடி எல்லா ஊரில் இருக்கவங்களும் வராங்க, ஏன் வெளிநாட்டில் இருக்கவங்க கூட வராங்க. அப்படிங்கிறப்போ நமக்கு வந்து சனி ஞாயிறு வேணாம், செவ்வாய் அப்புறம் வெள்ளி வியாழன் கூட மோஸ்ட்லி நிறைய பேர் வராங்கங்க. இல்லை எல்லா நாளும் போனாலும் கூட்டமாக தான் இருக்குதுன்னு நீங்கள் ஃபீல் பண்ணிங்கன்னா மதியத்துக்கு அப்புறம் போகிற ஒரு பிளான் பண்ணுங்கங்க. நீங்கள் எல்லாருமே என்ன செய்கிறாங்க, நிறைய தூரத்துலேருந்து வரவங்கெல்லாம் காலையில் நான் கூட்டம் இருந்துச்சு ட்ரெயினில், ஓகேவா? ஆனால் அதே வந்து நான் மதியத்துக்கு மேலே போகிறோம், கூட்டம் இல்லை. அப்போ வந்து மதியத்துக்கு காலையிலேயே எல்லா கூட்டமும் வந்து படபடன்னு சாமி கும்பிட்டு போயிடுறாங்கன்னு நான் நினைக்கேன். எனக்கு தெரில, இன்றைக்கி உள்ளதை வச்சு தான் நான் சொல்கிறேன், ஓகேவா? மதியம் வந்து ஒன்றரை ரெண்டு மணிக்கு அப்புறம் கூட்டம் சுத்தமாக இல்லை நமக்கு கோயிலில். நீங்கள் அந்த மாதிரி ஒரு பிளான் பண்ணுங்கள். சா ஈவினிங் போய் சாமி கும்பிட்ற மாதிரி, இந்த நைட் டைம் எட்டு மணிக்குள்ளே வந்து போய் ச எட்டு மணி என்னமோ எட்டு மணிக்கு முன்னாடி சாத்துறாங்கன்னு நினைக்கேன். அதுக்குள்ளேயும் போய் நம்ம சாமி கும்பிட்ற மாதிரி பிளான் பண்ணுங்கள். திங்கக்கிழமை திங்க கூட ஓரளவுக்கு இருக்கும்னு நினைக்கேன். திங்கள் ஈவினிங், அப்படி இல்லைன்னா புதன்கிழமை, வியாழன்கிழமை, இந்த மாதிரி ஒரு நாட்களில் நீங்கள் வந்து பிளான் பண்ணுங்கள். இல்லைன்னா மோஸ்ட்லி ஈவினிங் வந்து சாயந்தரம் நமக்கு வர மாதிரி பிளான் பண்ணுங்கள். உங்களுக்கு சாமி கும்பிடவும் நம்ம ஃப்ரீயாக போகிறதுக்கும் ஒரு வசதி இருக்கும்னு நினைக்கேன். எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் இந்த வீடியோவில் நான் எல்லாமே நாங்கள் போனதுலேருந்து ரிட்டன் வீட்டுக்கு வர வரைக்கும் உள்ள நான் ஃபுல்லாகவே உங்களுக்கு போட்டேன். நாங்கள் வீட்டுக்கு ஒரு ஒம்போதரைக்கெலாம் வீட்டுக்கு வந்துட்டோம். உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினைக்கேன். ஓகே, நன்றி.